வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி MNC நிறுவனமான வேல்யூ நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகப்படியாக தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் நல்ல பெனிஃபிட்டோட, அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை நிரந்தரம் ஆவதற்கான அனைத்து வாய்ப்புகளுடன் இந்த வேலைவாய்ப்பை கொடுத்துருக்காங்க. தவறாமல் பயன்படுத்திக்கங்க. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 35க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, BE மற்றும் பிடெக் முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 25 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களை நேப்ஸ் ட்ரைனிங்க்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. 1 இயருக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் டேரெக்டாக உங்களை கம்பெனி ரோலுக்கு மூவ் பண்ணிப்பாங்க அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இம்மிடியட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,000 நமக்கான சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 1,200 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் நமக்கு இந்த நிறுவனத்துலேருந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னை லொக்கேஷனில் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இருக்குது. எந்த இடத்துல வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க இவங்க கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றிய ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட நீங்கள் டேரெக்டாக கேட்டு தெரிஞ்சிக்கலாம். என்ன டேட்டில் நீங்கள் என்ட்ரிக்கு வரணும், எந்த லொக்கேஷனுக்கு வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துன்னு வரணும் அப்படின்ற அனைத்து சந்தேகங்களையும் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.